சான்றோர்களுக்கும் இந்த அழகான விழாவை நடத்தி கொண்டிருக்கும் எங்களது விழா நாயகன் திரு தம்பிதுரை அண்ணா அவர்களுக்கும் அவர்கள் துணைவியாருக்கும் அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்றோர் பெருமக்களே, நான் காலம் கருதி நீண்ட நேரம் என்னுடைய உரையை நிகழ்த்த விரும்பவில்லை. காலத்தின் அருமை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல ஒரு சில வார்த்தைகள் மட்டும் பேசிக்கொண்டு நிறுத்திவிடுகிறேன். ஆஹ் நமது சகோதரி, எனது அன்பு மகள் என்றே சொல்லலாம், முனைவர் அம்சவேணி, ஆஹ் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் நான் சந்திச்சேன். அப்போ கேட்கும்போது அவங்க என்ன, உங்களை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேங்கம்மா அப்படின்னாங்க. சரி வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்தான் என் வந்த உடனே ஸ்வீட் வாங்கிட்டு வந்துட்டு என்னை பார்த்தாங்க. அப்போவே எனக்கு மனசுல ஒரு பெரிய ஸ்வீட்டை, ஒரு இனிப்பு உண்டாயிடுச்சு. என்னன்னு கேட்டா, நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய இலக்கியத்தை கொண்டு செல்வதற்கு ஒரு சிறந்த ஆள் நமக்கு கிடைத்து விட்டது என்று. அப்ப நான் நினைச்சேன், உங்ககிட்ட எல்லாம் எத்தனையோ திறன்கள் பொதிந்து கிடக்கிறதுமா, நீங்க இதெல்லாம் நிறுத்திக்காதீங்க, எங்களோட சேர்ந்து பயணிச்சு வாங்க, உங்களுக்கு வந்து எல்லா வளங்களும் பெற்று சிறப்படைவீங்க அப்படின்னு. அப்பதான் நான் தம்பிதுரை அண்ணாட்ட சொன்னேன், அண்ணா நமக்கு ஒரு நல்ல ஆட்கள் மூன்று பேர் கிடைத்திருக்கிறார்கள். யாருன்னு கேட்டா, திரு திருமதி அம்சவேணி, திருமதி வடிவுக்கரசி, திருமதி கோமதி. நான் ஒரு போன்ல ஒரு செய்தி கேட்டு அவங்கள கேட்டேன், நாங்க வர்றோங்க மேடம் அப்படின்னாங்க. அந்த ஒரு செய்தியே நமக்கு பெரிய இனிப்பான செய்தி ஆகிவிட்டது. நான் இந்த ஏற்புரைக்கு சொல்ல வருகிறேன். மனிதர்கள் இன்று எல்லோரும் ஒரு விதமாக இல்லை. ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமான குணங்களை, குணாதிசயங்களை பெற்றிருக்கிறார்கள். நாம் நினைக்கிறோம், ஏன் இவர்கள் இவ்வாறு இருக்கிறார்கள், நம்மை போல் அவர்கள் இல்லையே, அவர்களுடைய குணம் முற்றிலும் மாறிவிட்டு இருக்கிறதே என்று சொல்கிறார்கள். ஆனால் காரணம் என்னவென்றால், அது அவர்கள் உண்டானது அல்ல, அவனுடைய பிறப்பில் உண்டான அந்த தத்துவத்தில் பிறப்பில் உண்டான குணம். அந்த குணங்கள் உங்களுக்கு என்ன குணம், அதை மட்டும் நான் ஒரே ஒரு ரெண்டு மூணு இது மட்டும் சொல்லிக்கிறேன். சாத்வீக குணம், ராஜவம்சம், தாமசம். இந்த மூன்று குணங்களுக்கும் மூன்று விதமான குணாதிசயங்கள் இருக்கிறது. அந்த குணாதிசயங்களை பெற்றவர்களை யாருமே மாற்ற முடியாது. அவர்கள் அவர்களாகவே தான் இருப்பார்கள். அதை பற்றி நான் விளக்கமாக சொல்லிக் கொண்டிருந்தால் காலம் அதிகமாகும். சமயம் கிடைக்கும் போது நீங்கள் தேவைப்பட்டால் இந்த புத்தகத்தின் விலை நூறு ரூபாய் தான், நீங்க கொடுத்து என்கிட்ட வாங்கிக்கலாம்.
வாங்கி படிச்சு பாருங்க. அதுல நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை சாராம்சங்களையும் உள்ள சாராக பிழிந்து எடுத்து உள்ளே வச்சிருக்கேன். அதை நீங்க பாத்துக்கலாம். இப்ப மனிதர்கள் வந்து இந்த காரணங்களை காரணம் காட்டிதான் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமான, ஒரு சிலர் மேடையை விரும்புவார்கள், ஒரு சிலர் வந்து தன்னுடைய மிகைப்படுத்தி பேசுவார்கள், தன் ஒரு சிலர் தாழ்வா எல்லாத்திலையும் தாழ்மையா இருப்பார்கள். இதற்கெல்லாம் நம்முடைய குணங்கள் தான் காரணம் என்பதை இந்த விழா வாரியாக நம்முடைய அம்சவேணி அழகாக சொல்லிவிட்டார். அதை பற்றி நான் உங்களுக்கு கூற விரும்பவில்லை, கால தாமதம் ரொம்ப அதிகமாகிவிடும். தின ஒரே ஒரு சின்ன செய்தி மட்டும் கூறுகிறேன். இந்த புத்தகத்தில் உள்ள செய்தி இதோ, இந்த பாடலை கவனியுங்கள். உலகில் தினசரி ஒத்திகை நடக்கிறது. நாமெல்லாம் ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கிறோம். யாரும் நிரந்தரம் கிடையாது. வானும் நிலமும் விண்ணும் மண்ணும் சுற்றும் பூமி சுழலும் காற்று வீழும் அருவி வியந்து வியந்திருக்கும் சிகரம் பாடும் பறவை ஆடும் மயில் பாயும் நதி அழகிய பெயரும் உண்ண உணவும் உறங்க குடிலும் கண்கவரும் காட்சிகள் யாவும் இறைவன் படைத்தான் அழகாய் நமக்கு. ஆணை படைத்தான், அவனுக்கு துணையாய் பெண்ணை படைத்தான், பிண்டத்தில் வைத்து சந்ததி பெருக்கி உலகை நிறைத்தான். ஒவ்வொரு நாளும் மனிதர் எல்லாம் பாத்திரமேந்தி நடிக்க வந்துள்ளோம். இங்கே பாத்திரமேந்தி நடிக்க வந்துள்ளோம். மனிதன் எல்லாம் மறந்து மனம் போல் வாழ்ந்து தன் உடம்பு என்னும் ஆலயத்தை உருவமின்றி அழித்துக் கொண்டிருக்கிறான். அழித்துவிட்டு செத்து மடிகிறான் தினந்தோறும். பாவப்பிடியால் சாபமேற்று சிக்கி தவிக்கிறான். வாழ்க்கை என்னும் பயணத்தில் மனிதரெல்லாம் வந்து போகும் வழிப்போக்கர்கள். நாம் எல்லோரும் வழிப்போக்கர்கள். அதனால் நாம் எதற்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து நம்முடைய நம்முடைய இந்த நல்ல ஒரு குணங்களை வளர்த்து கொண்டு இருப்பதை அடுத்தவருக்கு பகிர்ந்து கொடுத்து மனித நேயத்தை வளர்த்து அன்பால் இந்த உலகம் நிறைந்து வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் எல்லோரும் அன்பால் ஒருவருக்கொருவர் இணைவோம், உறவுக்காக கை கொடுப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த இந்த மேடைக்கும் உங்களுக்கும் எனது அன்பு சகோதரன் தம்பிதுரை அண்ணா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.